சூரியன் இல்லாம நம்மளால வாழ முடியுமா? நாம மூச்சு விடுறோமே ஆக்சிஜன், அது இல்லாம தான் நம்மளால வாழ முடியுமா? மழை அது இல்லாம நம்மளால வாழ முடியுமா? நிச்சயமா முடியாது இல்ல. இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் இப்படி எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் சூரியனோட பலனை எந்தவித பாகுபாடும் இல்லாம சமமா தான் அனுபவிக்கிறாங்க. எல்லா மதத்தை சேர்ந்தவங்களுக்கும் ஒரே சூரியன் தான். சரி, ஆக்சிஜன் எடுத்துப்போமே. எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் ஆக்சிஜனோட பலனை எந்தவித பாகுபாடும் இல்லாம தானே அனுபவிக்கிறாங்க. மழையும் அப்படிதானே, எல்லா மதத்தை சேர்ந்தவங்களுக்கும் ஒரே மழை தான், எந்தவித பாகுபாடும் இல்லாம சமமா தான் அனுபவிக்கிறாங்க. இப்போ இதை பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இப்ப இந்துக்களுக்கு தனி கடவுள், முஸ்லிம்களுக்கு தனி கடவுள், கிறிஸ்தவர்களுக்கு தனி கடவுள், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா கடவுள்கள் இருந்தா எந்த மதத்தை சேர்ந்தவங்களுக்கு அதிகமா சூரியனோட பலன் கிடைக்கணும், எந்த மதத்தை சேர்ந்தவங்களுக்கு ஆக்சிஜனோட பலன் அதிகமா கிடைக்கணும், மழையோட பலன் அதிகமா கிடைக்கணும்னு கடவுள்களுக்கு மத்தியில பாகுபாடும் சண்டையும் வந்திருக்குமா வந்திருக்காதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா வந்திருக்கும். ஆனா அப்படி எந்த விதமான பாகுபாடும் நாம யாருமே அனுபவிக்கல. இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? எந்த மதத்தை பின்பற்றக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, நம்ம எல்லாத்தையும் படைச்சது ஒரே ஒரு கடவுள் தான். அதனாலதான் இப்படி இயற்கையில் உள்ள எல்லா பலன்களையும் நம்ம எந்த மதத்தை பின்பற்றினாலும் எந்த வித பாகுபாடும் இல்லாமல் நம்மளால சுதந்திரமாக அனுபவிக்க முடியுது. மனித குலத்திற்கு இறுதி வேதமாக இறைவன் வழங்கிய திருக்குரானிலே நிச்சயமாக உங்களுடைய இறைவன் ஒருவனே அப்படின்னு திருக்குர்ஆன் மிக தெளிவாக சொல்லுது. திருக்குரானின் தமிழ் மொழிபெயர்ப்பை நீங்க படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது போன் மூலமாகவோ தொடர்பு கொள்ளவும்.